2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
ஜூலை மாதத்துல பிறந்தவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
ஓகே. ஜூலை அப்படின்னாவே நாங்க மிதுனம், கடகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவோம். இப்ப கடகம் அப்படின்னு பார்க்கும்போது, இங்க வந்து சந்திரன் ஆட்சிங்க. ப்ளஸ் குரு உச்சம். அப்ப சந்திரன் அப்படின்னா அம்மாக்கான ஒரு குணம் ஃபுல்லா அவங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஓவர் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எல்லாத்தையும் அவ்ளோ லவ் அண்ட் கேரிங்கா பார்த்துக்குவாங்க. அப்படிங்கும்போது நம்மளையும் வந்து யாருமே கவனிக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் வரும். லைஃப் பார்ட்னரா வந்து தேர்ந்தெடுக்கணும்னா, ஆகஸ்ட் மந்த்ல இருக்கிறவங்கள வந்து தேர்ந்தெடுத்தா கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா, லைஃப்ல சூப்பரா கொண்டு போயிருவாங்க.
ஓ, எந்த மாதக்காரங்களா இருந்தாலும் ஆகஸ்ட் மாதக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா,
ஏன் ஆமா, டெஃபினட்டா. ஏன்னா சந்திரன் வந்துருது. அம்மாவும், அப்பாவும் சேர்ந்து ஒரு கணவரா கிடைப்பாங்க ஒரு பெண்ணுக்கு.
இப்ப ரெண்டு பேருமே ஆகஸ்ட் மாதத்துல இருக்காங்க அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே.
ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. சிவன் வழிபாடு பண்றது நல்லது. இன்னொரு சின்ன விஷயம் திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கிறது இவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லது. செப்டம்பர் அப்படின்னாவே நாங்க சிம்மமும் கன்னியும் சேர்ந்து தான் இவங்களோட குணம் இருக்கும். சிம்மத்துக்கு உண்டான அந்த தைரியம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா. கன்னிக்கு உண்டான பிளானிங் இருக்கும். இவங்கள மட்டும் யாருமே பகைச்சிக்க கூடாது. பகைச்சுக்கிட்டா அரசியல்வாதிகள் கட்டாயம் வந்துருவாங்க. அதுவும் அரசியல்வாதிகளையுமே ராஜதந்திரிகள். அக்டோபர் அப்படின்னா கன்னி, துலாம் ரெண்டும் சேர்ந்து வருங்கம்மா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல புத்திசாலிகளா இருப்பாங்க. கன்னி வந்துருது, அதனால எதுவும் திட்டம் போட்டு செய்வாங்க. ஒரு அன்பா வந்து ஒரு 4 வார்த்தை யாராவது பேசிட்டாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இவங்க ரொம்ப அடிமையாயிருவாங்க. இவங்கள வந்து புகழ்ச்சிக்கு மட்டும் இவங்க கொஞ்சம். நவம்பர் மந்த் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, நம்ம தான் ஒரு இடத்துல இருந்தா ராஜாவா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆர்மி, நேவி அந்த மாதிரில இருக்கவங்க அவங்களுக்கு கோச்சா இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் வந்து இந்த டிசம்பர் மந்த்ல பிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்க
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த நேர்காணல்ல வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் Sangeetha Ramkumar மேம் தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கங்க.
ஜூலை மாதத்துல பிறந்தவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
ஓகே. ஜூலை அப்படின்னாவே நாங்க மிதுனம், கடகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவோம். இப்ப கடகம் அப்படின்னு பார்க்கும்போது, இங்க வந்து சந்திரன் ஆட்சிங்க. ப்ளஸ் குரு உச்சம். அப்ப சந்திரன் அப்படின்னா அம்மாக்கான ஒரு குணம் ஃபுல்லா அவங்களுக்கு இருக்கும். நல்லா வந்து ரொம்ப கைண்டான ஒரு பர்சனா இருப்பாங்க. குரு உச்சம்னால குழந்தைங்கள அப்படியே ரொம்ப கண் போல பார்த்துக்குவாங்க. ஒரு வீட்ல கடகம் அந்த ஜூலையில் பிறந்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தையே அப்படி ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க. வயசு வித்தியாசம்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த அந்த பொண்ணு இந்த மாசத்துல பிறந்த பொண்ணு ஒரு 20 வயசா இருக்கலாம். 70 வயசு வீட்டில் அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கூட அவங்கள கூட அது ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கக்கூடிய குணம் வந்து இந்த மாசத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமா. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு அப்படிங்கிறது இவங்க கையில் எப்படியாவது பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே குரு உச்சமாக இருக்கனால நிறைய குழந்தைங்களோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. இவங்களும் எந்த ஒரு விஷயம்னாலும் திட்டம் போட்டு செயல்படுத்துவாங்க. அடுத்தவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஒரு சில சமயம் பாருங்க, என்னால் எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில சமயம் போப்பா என்னால் எதுவுமே செய்ய முடியாது. இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்.
கூட வச்சிருக்கோம்.
ஆமாம், ஏன்னா ஒரு சில சமயம் நல்லா வந்து அவங்களே சேர்த்து வாங்க, இந்த இந்த வேலையை நம்ம இன்னைக்கு செஞ்சு முடிச்சிடலாம் வாங்க, உங்களால் பண்ண முடியும்னு அவங்களையும் சேர்த்து மோட்டிவேட் பண்ணி கூப்பிட்டு போவாங்க. ஒரு சில சமயம் போ என்னாலே முடியாது வேண்டாம் போ அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த மட்டும் இவங்க பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வருவாங்க.
இவங்களோட பர்சனல் லைஃப், அந்த மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்?
ஓகே, இவங்ககிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் அந்த இவங்க எதிர்பார்க்குறது நியாயம்தான். ஏன்னா எல்லாத்தையும் அவ்வளோ லவ் அண்ட் கேரிங்காக பார்த்துக்குவாங்க. அப்படிங்கும்போது நம்மளையும் வந்து யாருமே கவனிக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் வரும். அதனால் அந்த விஷயத்த மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி பேம்பரிங்னு சொல்லுவாங்கள்ல, அடுத்தவங்கள ஓவராக பேம்பரிங் பண்ணுறதும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து நம்மளை என்னடா இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்புக்கு ஆளாகிற மாதிரி ஆயிரும். இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் அவங்க மாற்றிக்கிறது நல்லது.
இப்ப இவங்களுக்கான எண், நிறம் அப்படிங்கிறது,
ஓகே, இவங்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ளஸ் 5ஆம் நம்பர் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா.
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்,
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சிவன் வழிபாடு பண்ண பண்ண பணவரவு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். ப்ளஸ் இவங்களும் மாரியம்மன் வழிபாடு, அது கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும்.
ஓ, இவங்களுக்கான ராசிக்கல் அப்படிங்கிறது,
இவங்களை பொறுத்த வரைக்கும் முத்து போட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுமா. அவங்க மூட் ஸ்விங் ஆவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மூட் ஸ்விங்கை வந்து சரி பண்ணுறது முத்து. நார்மலாகவே எல்லாருமே வந்து முத்து போட்டுக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த மாதத்தில் பிறந்தவங்க முத்து போடும்போது இவங்க மனம் ரொம்ப தெளிவாக ஆரோக்கியமாக இருக்கும். இன்னும் ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, இவங்க வந்து தினமும் ஒரு அரை மணி நேரமாவது நிலா வெளிச்சத்தில் இருந்தாங்கன்னா இவங்க மைண்டை வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். இது வந்து அவங்களுக்கு ஒரு முக்கியமான யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த டிப்பு.
ஆகஸ்ட் மாதத்துல பிறந்தவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
ஆகஸ்ட் மாதம்னு பார்த்துட்டோம்னா நாங்கள் கடகம் சிம்மம் அப்படின்னு எடுப்போம். இதில் வந்து சிம்மம் வரனால சூரியன் ஆட்சி. நிறைய பேர் பாருங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மந்த்து படித்து முடிச்சோடனே ஒரு வேலைக்கு போகிறாங்க. அதுவும் அரசாங்க உத்தியோகம் பாருங்கள், ஒரு சிலர் 50 வயசு ஆனாலும் அதுக்காக போராடுவாங்க. ஒரு சிலர் பாருங்கள் 20 வயசு தான் ஆயிருக்கும், அப்போ தான் ஜஸ்ட் டிகிரி முடிச்சிருப்பாங்க, ஒரு எக்ஸாம் எழுதுவாங்க, வேலை கிடச்சிரும். அந்த கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மந்தில் பிறந்தவங்க நான் நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஆகஸ்ட் மந்தில் பிறந்தவங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்தில் பிறந்தவங்க ஒரு அப்பா மாதிரி தன்னோட குடும்பத்தை வந்து லீட் பண்ணுவாங்க.
குடும்பத்துக்கு அப்படின்னு வந்துட்டாவே இந்த ஆகஸ்ட் மந்த்ல பிறந்தவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. அப்பாவோட சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா அப்பாவை வந்து கொஞ்சம் சரியா இருக்க முடியாது. அப்பாவோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா இவங்க வந்து நல்ல குடும்பத்தை வந்து தலையெடுத்து குடும்பத்தை சூப்பராக கொண்டு வருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். ப்ளஸ் கடகமும் வந்துடுறதுனால அம்மா மாதிரியும் ஒரு குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய தன்மை வந்து ஆகஸ்ட் மந்த். லைஃப் பார்ட்னராக வந்து தேர்ந்தெடுக்கணும்னா ஆகஸ்ட் மந்த்ல இருக்கிறவங்கள வந்து தேர்ந்தெடுத்தா கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்ல சூப்பராக கொண்டு போயிடுவாங்க.
ஓ, எந்த மாதக்காரங்களா இருந்தாலும் ஆகஸ்ட் மாதக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா
ஏன்? ஆமா, டெஃபினட்டா. ஏன்னா சந்திரன் வந்துடுது, அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து ஒரு கணவராக கிடைப்பாங்க ஒரு பெண்ணுக்கு.
இப்ப ரெண்டு பேருமே ஆகஸ்ட் மாதத்துல இருக்காங்க அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே அப்படி இருப்பாங்க.
ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. கட்டாயம்.
இப்ப இவங்களுடைய அந்த பர்சனல் லைஃப் அது எப்படி இருக்கும்?
அதுதாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மாதிரி ஒரு மனைவியை பார்த்துக்கும் போது ஒரு சில சமயம் என்னன்னா டாமினேட் பண்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க அவங்க லைஃப் பார்ட்னர். ஆனா ஊனா வந்துட்டு நம்மளை வந்து ரொம்ப டாமினேட் பண்றாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில சமயத்துல அவங்க லைஃப் பார்ட்னர் எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, பரவாயில்ல நம்மள இவ்வளோ கேரிங்காக நம்ம அப்பா எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி பார்த்துக்கிறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. அதனால அந்த டாமினேஷன் அப்படிங்கிறத மட்டும் இவங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா போதும், இவங்க லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இவங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம்.
ஓகே, இவங்க வந்து செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னா ஒரு சில சமயம் அவங்க மனசு விட்டு பேசவே மாட்டாங்கம்மா. அன்பு ஃபுல்லாக மனசுக்குள்ளே இருக்கும். மற்ற இவ்வளோ நேரம் பேசுனது பாருங்க, ரொம்ப லவ்வபுளாக இருப்பாங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்கலாம் சொன்னோம். இவங்க லவ்வை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணவே மாட்டாங்க, மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க. அவ்வளோ காதல் இருக்கும், எல்லாமே இருக்கும், ஆனால் காமிச்சிக்க மாட்டாங்க. அதனால அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணுறதே உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
இவங்களுக்கான நிறம் என்?
ஓகே, இவங்களுக்கான கலர் அப்படின்னு பார்க்கும்போது க்ரீன் கலரும் ஆரஞ்சு கலரும் அதிகம் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எண் அப்படின்னு பார்த்தோம்னாமா 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பர். அது முக்கியமான இன்டர்வியூஸ்க்கெல்லாம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுறது, அட்லீஸ்ட் கர்ச்சீஃபாவது கொஞ்சம் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒன்றுமே ப்ரிப்பேர் பண்ணாமே நான் ஆரஞ்சு கலர் மட்டும் வச்சுட்டு போனால் போதுமானா? இல்லைங்க, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், கூடவே இந்த கலர்ஸையும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஸோ இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் சிவன் வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். சிவனும் அம்மாவும் சேர்ந்து இருக்கக்கூடிய கோவில்களில் போய் வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகம். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் வழிபாடு பண்ணுறது நல்லது. இன்னொரு சின்ன விஷயம், திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமையில நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது. விருப்பம் இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கலாம், மற்ற நாள் சாப்பிட்டுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அவாய்ட் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்பவே நல்லது.
இவங்களுக்கான ராசிகள்?
இவங்களுக்கான ராசிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா மாணிக்கம் வந்து ரொம்ப நல்லதுமா. மாணிக்கம் அண்ட் எமரால்டு இந்த ரெண்டுமே இவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
செப்டம்பர் மாதத்துல பிறந்தவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
செப்டம்பர் அப்படின்னாவே நாங்கள் சிம்மமும் கன்னியும் சேர்ந்து தான் இவங்களோட குணம் இருக்கும்.
சிம்மத்துக்கு உண்டான அந்த தைரியம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா. கன்னிக்கு உண்டான பிளானிங் இருக்கும். இவங்கள மட்டும் யாருமே பகைச்சிக்க கூடாது. பகைச்சிக்கிட்டா திட்டம் போட்டு எப்படி எந்த நேரத்துல அவங்கள வந்து கவிழ்க்கணும்னு இவங்களுக்கு ரொம்பவே தெரியும். ஆனா ரொம்ப நல்லவங்க. அதாவது நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாசத்துல பிறந்தவங்க தான். அதே மாதிரி எந்த இடத்துல வந்து நம்ம சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும், எந்த இடத்துல வந்து நம்ம போல்டாக இருக்கணும், அதான் திட்டம் போடுவாங்கன்னு சொன்னேன்ல, அதனால அப்படி போட்டு வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்ற நிலைமைக்கு வந்துருவாங்க. படிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல ஒரு சிலர் வந்து டிகிரி இல்லைன்னா கூட அனுபவ அறிவுங்கிறது நிறைய இருக்கும். முன்னெல்லாம் பாருங்களேன், பால் கணக்கெல்லாம் படிச்சிருக்கவே மாட்டாங்க. அப்படின்னு நம்ம வந்து கால்குலேட்டர்ல போடுறதுல இப்படி டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த அளவு இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அறிவு அப்படிங்கிறது இருக்கும். டே டு டே லைஃப்ல வந்து நான் அந்த அன்னைக்கு இன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. தினமும் ஒரு தகவலாவது கத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதுல பிறந்த நிறைய பேர் பாருங்க, புக் ரீடர்ஸ், இப்போ பத்திரிகையில எழுதுறவங்களாகட்டும், இந்த மீடியா துறையில இருக்கவங்களாகட்டும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த்ல வந்து பிறந்தவங்களா இருப்பாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் கட்டாயம் வந்துருவாங்க. அதுவும் அரசியல்வாதிகளையுமே ராஜதந்திரிகள், ஆலோசனை பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. மினிஸ்டர்ஸ்லாம் நிறைய இதுல வந்து வந்துருவாங்க.
இவங்களுடைய பர்சனல் லைஃப் அது எப்படி இருக்கும்?
பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்த்தோம்னா அதாங்க, அதாவது இவங்க கிட்ட அவங்க ஆப்போசிட் பார்ட்னர் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி கண்ணாடி மாதிரி இவங்க. அவங்க முறைச்சாங்கன்னா இவங்க 2 பங்கு முறைப்பாங்க. அவங்க வந்து அன்பு காமிச்சாங்கன்னா இவங்க 10 மடங்கு அன்பு காட்டுவாங்க. அதனால இவங்க வந்து ஒரு கண்ணாடி மாதிரி, இவங்க கிட்ட மட்டும் ஒரு பங்கு அன்பு காமிச்சா குடும்பம் நீதாம்மா அப்படின்னு அவங்க லைஃப் பார்ட்னர் சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா லைஃப்பை சூப்பரா கொண்டு வந்துருவாங்க.
இல்லைன்னா வந்து திருமண வாழ்க்கையில சிக்கல்கள் இருக்கும்.
ஆமா, கட்டாயம் கட்டாயம்.
ஸோ இப்போ இவங்களுக்கான இவங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம்னா?
ஓகே, இவங்க வந்து செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னா எல்லா சமயத்துலயும் பிளானிங் அப்படிங்கிறது செட் ஆகாதுமா. ஒரு சில இடத்துல மன்னிக்கணும், மன்னிச்சுட்டு கடந்து போயிடணும். ஆனா இவங்களால அந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ண முடியாது. கொஞ்சம் பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த இதை மட்டும் கொஞ்சம் அது கட்டாயம்.
அது யாரா இருந்தாலும் அந்த எண்ணம் இருக்குமா அவங்களுக்கு?
அதாவது சூரியனும் புதனும் நல்ல வலுவா இருந்துட்டாங்க ஜாதகத்துலன்னா கட்டாயம் அந்த குணம் இருக்கும். இது வந்து இருந்துச்சுன்னா தான், இல்லைன்னா இருக்காது. சூரியனும் புதனும் வலுவாக இருந்தா கட்டாயம் அந்த குணம் இருக்கும். அந்த குணத்தை மட்டும் இவங்க கொஞ்சம் மாத்திக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
இவங்களுக்கான நிறம் எண்,
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வந்து ரொம்பவே சூப்பரமா. அதே மாதிரி ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணிக்கணும். இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா ஆரஞ்சு கலரை தவிர்த்துட்டு green colour, light green colour use பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
இவங்களுக்கான எண்,
இவங்களுக்கான எண் பார்த்தீங்கன்னா 5 1. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இவங்களுக்கு.
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்.
இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு, அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் திங்கட்கிழமை சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம், திங்கட்கிழமை சிவன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. பிரதோஷம் வழிபாடு ரொம்பவே நல்லது.
அக்டோபர் மாதத்துல பிறந்தவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
ஓகே, அக்டோபர் அப்படின்னா கன்னி துலாம் ரெண்டும் சேர்ந்து வருங்கம்மா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க. கன்னி வந்துடுது, அதனால எதுவும் திட்டம் போட்டு செய்வாங்க.
இப்போ துலாம்னு எடுக்கும்போது இது வந்து சுக்கிரன் வந்து ஆட்சியாக வந்துடுறாரு. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அழகியலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், அதாவது ஆடம்பரம் வேற, அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், தேவைக்கான கரெக்டாக மேட்சிங்கான ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கணும். அதே மாதிரி அடுத்தவங்ககிட்ட ரொம்ப அன்பை காட்டுவாங்க, அன்பை எதிர்பார்ப்பாங்க, ரொம்ப இயற்கையை கூட நேசிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு ஏக்கம் ஒன்று இருக்கும். என்ன அப்படின்னாமா, இங்கே ராசியில் சூரியன் நீசமாயிடுறாரு துலாமில். அப்போது ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்காக, அரசாங்க கிட்ட இருந்து ஒரு சலுகைக்காக இவங்க நிறைய போராடக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்தில் வந்து பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் ஒரு சிலருக்கு பாருங்கள், அப்பாவோட சப்போர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கிடைக்கிறது இல்லை. இல்லைன்னா அப்பாவோட சப்போர்ட் இருந்துச்சா ஃபிசிக்கலாக பிரிஞ்சிருக்காங்க, இவங்க ஹாஸ்டலில் போயிடுறது, இல்லை அப்பா வந்து ஒர்க் ரீதியாக வந்து ஃபாரின் போயிடுறது, இந்த மாதிரி சில பிரிவுகள் வந்து தந்தை ரீதியாக இவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. ப்ளஸ் லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்தாலும் அவங்க வந்து கொஞ்சம் செகண்டில் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இன்னும் முன்னேறலாம். லீடர்ஷிப்பை இவங்களால பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணுறது சிரமம். ஏன்னா இவங்க ரொம்ப சாஃப்ட்டு. அப்படிங்கும்போது அடுத்தவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாஃப்ட் கார்னர் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து கரெக்டாக லீட் பண்ண முடியும். அதனால் இவங்களுக்கு அது மட்டும் கொஞ்சம் ஒரு சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த ராசியில் சனி உச்சமாகறனால கடினமான உழைப்பாளிகள். இவங்ககிட்ட ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டா பர்ஃபெக்டாக நீட்டாக அழகாக முடிச்சு கொடுப்பாங்க. யூனிக்காக இருக்கும் இவங்களோட ஒர்க்கு.
ஸோ இவங்களுடைய பர்சனல் லைஃப் அது எப்படி இருக்கும்?
பர்சனல் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லவபுளாக இருப்பாங்க. இவங்கள வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு அன்பாக வந்து ஒரு 4 வார்த்தை யாராவது பேசிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இவங்க ரொம்ப அடிமையாயிருவாங்க. இவங்களை வந்து புகழ்ச்சிக்கு மட்டும் இவங்க கொஞ்சம் மயங்காமல் இருக்கணும்.
இப்போ ஈஸியாக ஏமாந்துருவாங்களா எல்லார்கிட்டையும்?
ஈஸியாக ஏமாந்துருவாங்க.
ஓகே.
புகழ்ச்சிக்கு மட்டும் கொஞ்சம் மயங்கக்கூடாது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் ஏமாந்துருவாங்க. அதனால கொஞ்சம் அந்த குணத்தை மட்டும் மாற்றிக்கிறது நல்லது. ஆனால் திட்டம் போட்டு செஞ்சு வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம். பிறக்கும்போது எவ்வளோ லோவான ஃபேமிலியில் இருந்தாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷம் 30 வருஷத்தில் நல்லா க்ரோத் ஆகி அவங்க குடும்பத்தில் நல்ல நிலைமை கொண்டு போவாங்க.
இவங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம்னா?
செய்ய வேண்டிய விஷயம்தான் வந்து பார்த்திங்கன்னா, அடுத்தவங்க நம்மக்கிட்ட ஒரு புகழ்றாங்கன்னா நம்மக்கிட்ட அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த இவங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படியே வந்துட்டு எல்லாருமே இவங்கள மாதிரியே ஒயிட் ஹார்ட்டடாக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. இதை மட்டும் பார்த்துக்கணும் இவங்க.
இப்போ இவங்களுக்கான நிறம் எண்,
இவங்களுக்கு வந்து பாருங்கள், ஒயிட்டு பிங்க்கு ரொம்பவே செட் ஆகும். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்து இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் ஆகும். 6ஆம் நம்பரும் 1ஆம் நம்பர் வந்து யூஸ் பண்ணிக்கிறது இவங்கள வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போகும். இங்கே சூரியன் வந்து நீசமாயிட்டார், அப்போ சூரியனை கொஞ்சம் வலுப்படுத்திக்கணும். அப்படிங்கும்போது 1ஆம் நம்பரை வந்து யூஸ் பண்ணிக்கிறது ப்ளஸ் ஆரஞ்சு கலர் வந்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்?
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அதே மாதிரி சனிக்கிழமைகளில் சிவன் வழிபாடு பண்ணணும்.
நவம்பர் மாதத்துல பிறந்தவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
ஓகே, நவம்பர் மந்த் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, துலாம் விருச்சகம் ரெண்டும் சேர்ந்து வந்த ஒரு அமைப்பு தான் வந்து பார்த்தோம்னா இந்த நவம்பர் மந்த்து.
துலாம்ல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சியா இருக்கனால இவங்களும் வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ப்ளஸ் செவ்வாயோட ஆதிக்கமும் இவங்களுக்கு வரும். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமாக செஞ்சு முடிக்கணும். அதே மாதிரி நம்ம தான் ஒரு இடத்துல இருந்தால் ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த ஒரு வீட்டில் இருந்தாலும் நம்ம தான் அங்கே, ஒரு ஆஃபீஸாக நான் தான் அங்கே ராஜாவாக இருக்கணும், குடும்பத்திலேயே நான் தான் தலைவனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் அடுத்தவங்களை வந்து எடை போடுறதுல இவங்க கொஞ்சம் பெரிய ஆளாக இருப்பாங்க. ஒரு சில சமயங்கள் அது கரெக்டாக இருக்கும். ஒரு சில சமயத்தில் வந்து ஒவ்வொரு ஆளையும் நம்ம லைஃப்பில் பார்க்குற ஒவ்வொருத்தரையும் நம்ம சீர்தூக்கி பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியாது. அதனால இந்த ஒரு விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சில சமயங்கள் அதிக கோவங்கள் வரும். அந்த கோவத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா இவங்க வந்து கெட்டவங்களாம் கிடையாது, மனசுல இருக்கிறது வெளிப்படையாக அவங்க டக்குன்னு சொல்லிடுவாங்க. மற்ற மாசத்துல பிறந்தவங்க உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுவாங்க. இது வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக மனசை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு விஷயத்த மட்டும் இவங்க மாத்திக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும்.
இவங்களுடைய திருமண வாழ்க்கை அது எப்படி இருக்கும்?
திருமண வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். லைஃப் பார்ட்னர் கிட்ட வந்து கொஞ்சம் கோவமா பேசுவாங்க. அதாவது மனசு ஃபுல்லா அன்பு இருக்கும். அந்த அன்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமா காட்டுவாங்க.
அன்பு கூட அதிகாரமா ஆக்ரோஷமா கட்டும்.
அன்பை கூட வந்து அதிகாரமா காட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அதான் நீ இது சாப்பிட்டா உனக்கு வந்து உடம்புக்கு நல்லதுமா, இது ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லணும், இதை தான் நீ சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகாரம் வந்து குடும்பத்துல இருக்கும். அது வந்து சும்மா சும்மா ஒருத்தர் நம்மளை அதிகாரமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அவங்க லைஃப் பார்ட்னருக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு சிரமமா இருக்கும்ல. அதனால இவங்க வந்தாவே வீடு பின் ட்ராப் சைலண்ட் ஆகுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்துடும். அதனால இந்த ஒரு விஷயத்த இவங்க கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணணும். நம்ம எதுக்காக அந்த விஷயத்த சொல்ல வர்றோங்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ணணும், அதிகாரமா இல்லாம.
இப்போ இவங்களுக்கான நிறம் எண்,
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் எல்லோ கலரும் யூஸ் பண்ணிக்கலாமா.
இவங்களுக்கான எண்,
எண் அப்படின்னு பார்த்தோம்னா 5ஆம் எண் இவங்களுக்கு நல்லா இருக்கும். ப்ளஸ் 9ஆம் எண் நல்லா இருக்கும். இவங்க வந்து என்ன கற்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாமா பவளம் வந்து ரொம்பவே நல்லது. நார்மலாகவே எல்லாருமே பவளம் யூஸ் பண்ணலாம். குறிப்பாக இந்த நவம்பர் மாதத்தில் பிறந்தவங்க பவளத்தையும் எல்லோ ஷஃபயர் அப்படிங்கிறதையும் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது.
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமைகளில் குறிப்பாக செவ்வாய் ஹோரையில் முருகன் வழிபாடு பண்ண பண்ண இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும்.
டிசம்பர் மாதத்துல பிறந்தவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
ஓகே, டிசம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து விருச்சகத்துலேயும் தனுசுலேயும் வந்துருவாங்க. கிருஷ்ண பகவான் வந்து சொல்லுவார், மாதங்களில் நான் மார்கழி அப்படிங்கிற மாதிரி இவங்க மார்கழி மாதத்தோட ஒரு ஆதிக்கம். இவங்க நிறைய பாருங்க, இந்த மாதத்துல பிறந்தவங்க ஆன்மீக ஈடுபாடு வந்து இருப்பாங்க. ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லது.
தினமும் காலையில் பக்கத்தில் இருக்க கோவில் ஏதாவது இருந்தால் அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது இவங்களுக்கு ரொம்பவே சிறப்புமா. இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் தனுசை. அப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எந்த வேலையை வேகமாக செய்யணும், எந்த வேலையை மெதுவாக செய்யணும் அப்படின்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. நிறைய காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு, லெக்சரர்ஸு, கவுன்சிலர்ஸு, இப்போ இந்த மாதிரி ஆளுங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டிசம்பர் மந்தில் வந்து பிறந்தவங்களா இருப்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு நம்ம ஆர்மி, நேவி அந்த மாதிரில இருக்கவங்க அவங்களுக்கு கோச்சாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து இந்த டிசம்பர் மந்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்க நீதி அரசர்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா குரு வந்துருச்சு, செவ்வாய் வந்துருச்சு. அதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு ஜட்ஜாக இருந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா கூட அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் த்ரூ பண்ணும். அந்த மாதிரி ஒரு நீதி நேர்மை குணம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவே டிஃபால்ட்டாக இருக்கும். அதாவது லேட் கடைசி நாளும் வந்து கடைசி மந்த்னாலும் ஒரு சூப்பரான ஒரு அடுத்தவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கறதுல ஒரு முக்கியமான மந்த்து வந்து இந்த மந்தில் பிறந்தவங்களா இருப்பாங்கம்மா.
இவங்களுடைய பர்சனல் லைஃப் அது எப்படி இருக்கும்?
இவங்களோட பர்சனல் லைஃப் பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அதாவது லைஃப் பார்ட்னர் எப்படி கூல் பண்ணுங்கிற தந்திரம் இவங்களுக்கு தெரியும். கோவப்படுத்திடுவாங்க, ஆனால் எப்படி சொன்னால் அவங்க வந்து இவங்கள வந்து அமைதிப்படுத்தணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் கட்டாயம் லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போயிடுவாங்க.
இவங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம்,
செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னா லைஃப் பார்ட்னர் இவங்களை ரொம்ப நம்புவாங்க. ஒரு சின்ன சின்ன கள்ளத்தனம் இருக்கும் இவங்ககிட்ட, அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கணும்.
இதுதான் செய்யக்கூடாத விஷயங்கள்.
ஓகே, செய்யக்கூடாத விஷயம்.
ஸோ இவங்களுக்கான நிறம் எண் அப்படிங்கிற.
இவங்களுக்கு வந்து எல்லோ கலர் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுமா. எல்லோ அண்ட் ரெட் இவங்களுக்கும் ரொம்பவே நல்லது. ப்ளஸ் இவங்களுக்கான ராசிக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லோ சஃபயர் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது.
ஓகே, இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்.
இவங்க வந்துட்டு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. துடியன் மலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி வந்து ரொம்ப சிறப்பான மலை. ஒரு தடவை லைஃப்பில் அங்கே போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது.
12 மாதங்கள்ல பிறந்தவங்களுடைய குணங்கள், அவங்களுடைய பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும், செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், வணங்க வேண்டிய தெய்வம்னு எல்லாமே ரொம்ப பக்காவா சொல்லிட்டீங்க. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. வணக்கம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.